நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி கர்த்தருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும் என்பதே. தேவனாகிய கர்த்தர் மேல் பயபக்தியாயிருந்து அவரையே சார்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த உலகத்தில் எதிர்ப்புகளும் போராட்டங்களும் வரக்கூடும். யோபுவை கர்த்தர் எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்து இருந்தார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். சாத்தான் யோபுவின் மேல் கவனம் வைத்து தேவனிடத்தில், யோபு விருதாவாகவா உமக்கு பயந்து நடக்கிறான்? நீர் அவனுக்கு உண்டான எல்லாவற்றின் மேலும் வேலியடைத்து பாதுகாத்து ஆசீர்வதித்திருக்கிறீர் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டானவைகளை எல்லாம் உன் கையில் இருக்கிறது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றார். இதனால் எல்லாவற்றையும் இழந்து போன யோபு வேதனையில் இருக்கும்போது அவனுடைய நண்பர்கள் வந்து யோபுவுடனே பேசத் தொடங்கினார்கள். யோபு அவர்களிடத்தில் தன்னுடைய வேதனையை எடுத்து சொன்னான். அப்போது பில்தாத் என்பவன் சொல்லுகிற வார்த்தைகள் என்னவென்றால், நீர் சுத்தமும் செம்மையும் நீதியுமாய் இருக்கும்போது உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாக இருக்கும் என்றான். கர்த்தரையே நம்பி அவரையே சார்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு எதிர்ப்புகளும் போராட்டங்களும் வருவது இயல்பானதுதான். கண்ணீரின் பாதையிலும் அவர்கள் நடந்து போகலாம். ஆனாலும் கர்த்தர் அவர்களை கைவிடாமல் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அமைத்து அவர்களை சம்பூரணமாக ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, ஒன்றும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆரம்பித்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவர்களாக, உண்மை உள்ளவர்களாக நாம் இருக்கும்போது எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அமைத்து கர்த்தர் நம்மை சம்பூரணமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் நீர் எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.